ரவி உயர்நிலை ஒன்றில் படிக்கும் மாணவன். மிகவும் சுட்டியானவன். எல்லா வேலையையும் விரைவாக முடித்துவிட வேண்டும் என்று துடிப்புடன் இருப்பான். எல்லாச் சூழலிலும் வேலையை விரைவாகச் செய்து முடிப்பது அல்லது விரைவாக பதில் சொல்வது தனக்கு மற்ற மாணவர்களிடத்திலும் ஆசிரியரிடத்திலும் நன்மதிப்பைப் பெற்றுத்தரும் என்று நம்பிக்கொண்டிருந்தான். ஆனால் அது அவனைச் சிக்கலில் கொண்டு போய்விடும் என்பதை அவன் உணரவில்லை. வேலையை விரைவாக முடிப்பதற்கும் சிந்திக்காமல் அவசர அவசரமாக செய்வதற்கும் உள்ள வித்தியாசத்தை அவன் உணரவில்லை. ஒருநாள் பள்ளியில் அறிவியல் ஆய்வக வகுப்பு நடந்தது. அன்று மாணவர்கள் இரசாயன பரிசோதனை ஒன்றை செய்ய வேண்டும். இந்த பரிசோதனையில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு படியையும் சரியாக பின்பற்றுங்கள். அவசரப்படக்கூடாது என்று எச்சரித்தார். ரவி அதைக் கேட்டான். ஆனால் கவனம் செலுத்தவில்லை. அவன் எப்போதும் போல அவசரப்பட்டான். பரிசோதனையை விரைவாக முடித்துவிட்டு ஆசிரியரின் பாராட்டைப் பெற வேண்டும் என்று மட்டுமே நினைத்தான். பரிசோதனை தொடங்கியது. ஆசிரியர் ஒவ்வொரு படியையும் விளக்கினார். மாணவர்கள் கவனமாக செயல்பட்டனர். ஆனால் ரவி ஆசிரியரின் அறிவுறுத்தல்களை புறக்கணித்தான். அவசரப்பட்டு இரசாயனங்களை தவறான விகிதத்தில் கலந்தான். அவன் கையிலிருந்த பீக்கர் குழாயில் தீப்பிடித்துவிட்டது. ஆய்வகம் முழுவதும் பரபரப்பு ஏற்பட்டது. ரவி பயந்து போனான். அவன் கைகளில் சூடுபட்டது. ஆனால் பெரிய அபாயம் ஏற்படவில்லை. ஆசிரியர் விரைவாக வந்து தீயை அணைத்தார். ஆசிரியர் ரவியை கடிந்து கொண்டார். ரவி, நான் எத்தனை முறை எச்சரித்தேன். அவசரப்படக்கூடாது என்று பலமுறை சொன்னேன். அறிவியல் ஆய்வகத்தில் ஒவ்வொரு படியும் மிகவும் முக்கியம். அவசரப்பட்டு நடந்து கொண்டால் இப்படித்தான் பிரச்சினைகள் ஏற்படும். ரவி தலை குனிந்தான். அவன் தன் தவறை உணர்ந்தான்.
மன்னியுங்கள் ஆசிரியர். இனி நான் எப்பொழுதும் அவசரக்குடுக்கையாக நடந்து கொள்ள மாட்டேன்.
அன்றிலிருந்து ரவி எதையும் அவசரப்படாமல் கவனமாக செய்ய முயன்றான். அவனுடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டன. திட்டமிடாமல் அவசரமாக செயல்படுவது நேரத்தையும் வளங்களையும் வீணடிக்கும் என்பதை ரவியின் செயல் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அது மட்டுமல்லாமல் அவசரப்பட்டு செயல்படுவதால் பின்னால் வருந்தக்கூடிய விளைவுகளை சந்திக்க நேரிடும். ஆகவே எப்பொழுதும் எதிலும் நிதானமாக இருக்க வேண்டும்.